நம்ம பார்க்க போகிறது ayechendrum. இது என்ன வேலை செஞ்சால் ரத்த சோகை, ரத்த சோர்வு, அணுக்கள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா நல்ல பலன் தரும். நாடி நரம்பு அனைத்தும் வேலை செய்யும். ஹிமோகுளோபின் கம்மியாக இருக்கும், ஹிமோகுளோபின் கூடும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் இரத்த சோர்வு ஏற்படும். இரத்த பிளட்டு அதிகமாக வெளியேறனால இரத்த சோர்வு ஏற்படும். அவங்களுக்கு இதை சாப்பிட்டா நல்ல பலன் தரும். ஆண்களுக்கு விந்து அணுக்கள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா நல்ல பலன் தரும். இது 2 அரிசி அளவு சாப்பாடுக்கு பின்னாடி தேனில் குழப்பி சாப்பிட்லாம். காலை, மதியம், இரவு. இதோட அஸ்வந்தா லேயமும் சாப்பிட்லாம். லேயத்துக்குள்ளே இந்த இதை அயச்சந்திரத்தை 2 அரிசி அளவு வச்சு சாப்பிட்லாம். லேயம் கிடைக்காதுன்னா தேனில் குழப்பி அயச்சந்திரத்தை சாப்பிட்லாம். லேடிஸ்க்கு திராட்சாதி லேயத்தோடு இதை வச்சு சாப்பிட்லாம். 2 அரிசி அளவு. Siddha Ayurveda Unani மருந்து அதர் கம்பெனி எந்த கம்பெனி தான் எனக்கு கான்டாக்ட் பண்ணும். மேலே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும். லோக்கலுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், வெளியூருக்கு கொரியர் பண்ணிடுவோம்.